சென்னையில சமீப காலமாவே தரையிறங்கும் விமானத்துல லேசர் ஒளிய பாய்ச்சப்பட்டுட்டு இருக்கு. இதோடைய விளைவுகள் என்ன தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மே இருபத்தி ஐந்தாம் தேதி அன்னைக்கு துபாயில இருந்து முன்னூத்தி இருபத்தி ஆறு பயணிகளோட சென்னைக்கு எமிரேட்ஸ் நிறுவனத்தின் விமானம் ஒண்ணு வந்து சேர்ந்திருக்கு. அந்த விமானம் சென்னை சர்வதேச விமான நிலையத்துல தரையிறங்க தயாரான போது அதன் மேல பரங்கிமலை பகுதியிலிருந்து பச்சை நிற லேசர் ஒளி அடிக்கப்பட்டிருக்கு. இதனால தொந்தரவுக்கு உள்ளான விமானிகள் விமான கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் கொடுத்திருக்காங்க. இதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அந்த ஒளி நின்னு போயிருக்கு. இதுக்கப்புறமா விமானம் பத்திரமா தர இறங்கி இருக்கு. ஆனாலும் இந்த சம்பவம் சென்னை விமான நிலையத்துல ரொம்ப பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. பட் இது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாதுங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாவது வருஷங்கள்ல கூட சென்னை விமான நிலையத்துல தரையிறங்கக்கூடிய விமானங்கள் மேல இந்த மாதிரி லேசர் ஒளி அடிக்கப்பட்ட சம்பவங்கள் தொடர்ந்து நடந்திருக்கு. இது சம்பந்தமா காவல் நிலையத்துக்கு தெரியப்படுத்தியும் கூட இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்ட மே மாசத்திலிருந்து செப்டம்பர் மாசத்துக்குள்ள மட்டும் மூணு தடவை விமானங்கள் மேல லேசர் ஒளி அடிக்கப்பட்ட சம்பவம் நடந்திருக்கு. இது ரொம்ப ரொம்ப ஆபத்தான விஷயங்க. அதாவது விமானத்தை நீங்க தரை இறக்கும் போது விமானிகள் பல வேலைகளை செய்ய வேண்டியிருக்கும், பல விஷயங்களை கவனிக்க வேண்டியிருக்கும். அந்த தருணத்துல இது போன்ற லேசர் ஒளிக்கற்றைகளை அடிக்கிறது விமானிகளை தடுமாற செய்யும். விமானிகள் ஓடுபாதையை விட்டு விலகி தரையிறக்கும் அபாயத்தையும் ஏற்படுத்தும். சென்னை போன்ற விமான நிலையங்கள்ல ஒவ்வொரு சில நிமிஷங்களுக்கு ஒரு தடவையும் ஒரு விமானம் தரை இறங்கவோ மேலேறவோ செஞ்சுட்டு இருக்கும். அத்தகைய சூழல்ல ரொம்ப கவனமான உத்தரவுகளை எல்லாம் வழங்க வேண்டிய தருணத்துல இந்த மாதிரியான விளக்குகள் மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படும் விமானிகளுக்கு. ஆனா இது சென்னையில மட்டும் கிடையாது, உலகம் முழுக்கவே இந்த பிரச்சனை இருக்கிறதா சொல்லப்படுதுங்க. அமெரிக்காவின் புளோரிடாவை சேர்ந்த விமானியான அசோகன் அப்படின்றவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, விமானத்தை தரை இறக்குறது அப்படின்றது ரொம்பவும் சிக்கலான ஒரு தருணம். அந்த டைம்ல விமானிகள் பல விஷயங்களை கட்டுப்படுத்திட்டு இருப்பாங்க. அளவை காட்டும் பல்வேறு மீட்டர்களை கவனிச்சுட்டு இருப்பாங்க. ஓடு பாதையையும் விமானத்தையும் ஒரே நேர்கோட்டுல பொருத்தும் முயற்சிகள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். அப்போ ஒரு மில்லி வினாடியை கூட வீணாக்க முடியாது. அந்த டைம்ல சக்தி வாய்ந்த லேசர் ஒளி கண்ணில் அடிச்சுது அப்படின்னா தற்காலிகமா பார்வை இழப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதனால ரொம்ப அரிதான தருணங்கள்ல இதன் காரணமா மிஸ்ட் அப்ரோச் செய்ய வேண்டியிருக்கும். அதாவது விமானத்தை தரையிறக்காம மறுபடியும் பறக்க செஞ்சு மறுபடியும் ஏடிசியின் அனுமதியை பெற பெற்று தரையிறக்க வேண்டியிருக்கும். இது போல ரொம்ப கவனத்தோட வேலை செஞ்சுட்டு இருக்கிற தருணத்துல லேசர் ஒன்லி கண்ணில் படுறது அப்படின்றது விமானிகளுக்கு மிகப்பெரிய அழுத்தத்தை ஏற்படுத்தும். அது ரொம்ப ரொம்ப அபாயகரமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிற நாடுகள் இந்த மாதிரியான விஷயங்களை ரொம்ப தீவிரமா எடுத்துட்டு இருக்கிற டைம்ல இந்தியாவுல ஒரு தனியார் விமான நிறுவனத்துல பணியாற்றும் பெயரை வெளியிட விரும்பாத ஒரு விமானி ஒருத்தர் இது போல ரேசர் ஒளிய அடிச்சாங்க அப்படின்னா விமானம் விபத்துல சிக்காது, ஆனா வேறு பல பிரச்சனைகள் ஏற்படும். அமெரிக்கா போன்ற நாடுகள்ல இந்த மாதிரி செஞ்சாங்க அப்படின்னா ரொம்ப கடுமையான அபராதமும் பல வருஷங்கள் சிறை தண்டனையும் கிடைக்கும். இந்தியாவுல இந்த மாதிரி செய்யறவங்களை கண்டுபிடிக்கிறதே ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பத்தி பொதுமக்கள் என்ன சொல்றாங்கன்னா, மக்களுடைய கையில இந்த மாதிரி கருவிகள் கிடைச்சதுக்கு அப்புறமா அவங்கள கண்ட்ரோல் பண்றது கஷ்டம். ஆனா இந்த மாதிரி கருவிகளை தயாரிக்கிறவங்க, இறக்குமதி செய்யறவங்களை கட்டுப்படுத்தலாம். அவங்க யாருக்கு விற்கிறாங்க அப்படின்ற விவரங்களை சேகரிக்க சொல்லணும். அப்பதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.